தீர்த்த கரையினிலே தெற்கு மூளையும் செண்பக தோட்டத்திலே பார்த்திருந்தால் வருவேன் வெண்ணிலாவிலே பாங்கியோடு சொன்னாய் வார்த்தை தவறிவிட்டாய் அடி மார்பு துடிக்குதடி பார்த்தவிடத்திலெல்லாம் உன்னை போலவே பாவை பாவை தெரியுதடி மேனி கொதிக்குதடி தலை சுற்றியே வேதனை செய்ணிடத்தையெல்லாம் அந்த வெண்ணில வந்து தழுவிருப்பார் பார் மோனத்திற்குதடி இந்த வையகம் மூழ்கி துயிலினிலே நானொருவன் மட்டிலும் பிரிவென்பதோ நரகத்துழழுவதோ நானுருவன் மட்டிலும் பிரிவென்பதோ நரகத்துழழுவதோ தீர்த்த கரையினிலே மூலையில் செம்பகத் தோட்டத்திலே